கனடாவினுடைய பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ அந்த நாட்டின் பிரதமர் பதவியிலிருந்து விலகியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஊடகங்கள் ஒரு செய்தியை எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஜஸ்டின் ட்ரூடோ மோடியை எதிர்த்ததால், ஆர்எஸ்எஸ்ஐ எதிர்த்ததால் இன்றைக்கு அவர் ஒரு நாட்டின் பிரதமர் பொறுப்பிலிருந்து வெளியேற வேண்டியிருக்கிறது. பார்த்தாயாடா எங்களுடைய செல்வாக்கை, எங்களுடைய வலிமையை என்பது போன்ற விதத்தில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் ஜஸ்டின் ட்ரூடோ பிரதமர் பதவியிலிருந்து விலகுவதற்கான காரணம் என்ன?
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். கனடாவினுடைய பிரதமராக இருந்தவர் ஜஸ்டின் ட்ரூடோ. சில தினங்களுக்கு முன்பு உலகமெங்கிலும் மிக முக்கியமான செய்தியாக பேசப்பட்டது, அவர் தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செய்கிறார் என்று. கனடாவில் மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பிற்கு வந்தவர், மிகப்பெரிய செல்வந்தர். அவருடைய தகப்பனார் பேரி ட்ரூடோ வந்து முன்னாள் கனடாவினுடைய பிரதமராக இருந்தவர், மிகப்பெரிய அறிவாளி. சமீபத்தில் கனடாவில் ஒரு சர்வே எடுக்கப்பட்டது மக்கள் மத்தியில். ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, அவர் பிரதமராக தொடர வேண்டுமா, இதுதான் மக்களிடம் எடுக்கப்பட்ட சர்வே. அதில் கனடா ஒயிட்ஸ் இருக்கிறாங்கல்ல, கனடா வெள்ளையர்களில் பெரும்பாலானவர்கள் ஜஸ்டின் ட்ரூடோ மீண்டும் பிரதமராவதை விரும்பவில்லை, அவருடைய செயல்பாடு மிக மிக மோசமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். என்ன காரணம்? உங்களுக்கெல்லாம் தெரியும், ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எந்த விதமான கட்டுப்பாடுகள் இல்லாமல் எவ்வளோ பேர் வேணாலும் கனடாவில் வந்து படிச்சுக்கலாம், கல்வி கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்தார். இதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய நாடு இந்திய நாட்டிலிருந்தெல்லாம் ஏராளமான மாணவர்கள் இன்றைக்கு கனடாவில் படித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நீங்கள் சாதாரணமாக அங்கே நீங்கள் ஒரு ஒரு பேருந்தில் போகிறதா இருந்தாலும், ஒரு ட்ரெயின், ஒரு மெட்ரோவில் ஏறதா இருந்தாலும், நீங்கள் ஒரு ஒரு ஐம்பது பேர் இருந்தால் அதில் ஒரு இருபது பேர் இந்தியர்களாக இருப்பார்கள், ஒரு பத்து பேர் வே வேற்று நாட்டவர்களை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. அப்போ கனடாவில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை இனத்தவர்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். அதாவது இது எங்களுடைய நாடு, மற்ற நாடுகளை சார்ந்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்களோ, வந்திருக்கிறார்களோ, நாளைக்கு நமக்கு பிரச்சனை ஆயிருமோ இப்படிங்கிற ஒரு எண்ணம் மெல்ல மெல்ல கனடாவில் இருக்கக்கூடிய வெள்ளை இனத்தவர்களிடம், கனடா வெள்ளை இனத்தவர்களிடம் வந்திருக்கிறது என்பது ஒரு மிக முக்கியமான காரணம். சமீபத்தில் கூட நீங்கள் ஒரு செய்தியை படிச்சிருப்பீங்க, கனடாவிற்கு சென்ற இந்திய மாணவர்களுக்கு வீடு கிடைக்காமல் அவதிப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் ஊடகங்களில் வந்தது. இன்றைக்கு அந்த அளவுக்கு மறைமுகமான ஒரு நெருக்கடி அங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த இமிகிரேஷன் பாலிசி வந்து ஜஸ்டின் ட்ரூடோ கொண்டு வந்தது ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியராக மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நேட்டோ தொடர்பான விஷயத்தில் ஏற்கனவே முன்னாள் அமெரிக்காவுடைய அதிபராக இருந்த ட்ரம்புக்கும் அன்றைக்கு கனடாவுடைய பிரதமராக இருந்த ட்ரூடோவுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய உரசல் நடந்தது அப்படின்னு தெரியும். அப்போவே ட்ரம்ப் எப்படியாவது ட்ரூடோ வந்து இதில் தொடரக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு மிக முக்கியமான செயல்களை எல்லாம் செய்து வந்தார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போது என்ன நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னா, ஜஸ்டின் ட்ரூடோ பிரதமர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ததை ஒட்டி ட்ரம்ப் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. கனடாவை ஒரு ஸ்டேட்டாக அமெரிக்கா கூட இணைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தைகளெல்லாம் இன்றைக்கு நடந்து வருகிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஏராளமான வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி ஏற்றம், இதனால் கனடா வந்து ஒரு மிகப்பெரிய அவதிக்குள்ளாகுது. இதையொட்டி ஜஸ்டின் ட்ரூடோ வந்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியிடுறார். என்ன அப்படின்னா, ஒரு மாதத்திற்கு ஏழை நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருநூத்தம்பது டாலர் கொடுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அறிவிக்கிறாரு. இதையொட்டி துணை பிரதமராக இருந்தவரோடு கலந்து பேசுகிறார். எங்கிருந்து நிதி இதற்காக எடுப்பது அப்படிங்கிறதுல ரெண்டு பேருக்குமே பிரச்சனை வருது. துணை பிரதமராக இருந்தவர் ராஜினாமா செய்கிறார். இது ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது. இப்போ இது மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் உள்ள நிறைய நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது சரி, இனிமேலால் தன்னால் வந்து சரியான நிர்வாகம் பண்ண முடியாது அப்படிங்கிற எண்ணத்திலிருந்து அவர் உடனடியாக அவர் ராஜினாமா செய்கிறார். கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, காலிஸ்தான் பயங்கரவாதிகளை ஆதரிக்கக்கூடிய ஒரு சீக்கிய அமைப்பு அங்கு ஒரு மிக முக்கியமான கட்சியாக இருக்கிறது. அந்த கட்சி தன்னுடைய ஆட்சிக்கு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு அந்த கட்சியோடு இவர் கூட்டணி சேர்கிறார். தன்னுடைய ஆட்சி கவிழாமல் இருப்பதற்கு கூட்டணி சேர்கிறார். கூட்டணி சேர்ந்தது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அது இந்தியாவிற்கும் கனடாவிற்கும் இடையே இருந்த ஒரு பலகாலமான நட்பில் ஒரு சின்ன விரிசல் ஏற்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். நிஜார் அப்படின்னு சொல்லக்கூடிய காலிஸ்தீன் பயங்கரவாதி கொல்லப்பட்டதற்கு பின்னால் ஜஸ்டின் ட்ரூடோ சொன்ன தகவல்கள், அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் வந்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியது. இதனால இந்தியா கனடா உறவுல ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டது எல்லாம் நமக்கு தெரியும். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உண்மையிலேயே கனடாவில் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் அவர்கள் வந்து அந்த பிரதமர் பொறுப்பிலிருந்து வெளியேறுவதற்கான மிக முக்கியமான காரணம் என்பது உள்ளால நாம சொன்ன மேற்சொன்ன முக்கியமான பிரச்சனைகள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கே மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகள் இருக்கிறது ஜஸ்டின் ட்ரூடோ மேல. அதற்கான காரணங்களை நம்ம பட்டியலிட்டோம். ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அடிமை ஊடகங்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், ட்ரம்பை வந்து ட்ரூடோ எதிர்த்துட்டாரு, ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்த்து விட்டார். ஏன்னா கனடாவில் ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கம் தடை செய்யப்பட வேண்டும், அது ஒரு பயங்கரவாத இயக்கம் அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்தது. இதனால ஆர்எஸ்எஸும் மோடியும் சேர்ந்து ட்ரூடோவை வந்து ராஜினாமா செய்ய வச்சுட்டாங்க, எங்களுடைய பலத்தை பாத்தியா அப்படின்னு சொல்றாங்க.
இந்தியா என்று சொல்லக்கூடிய நம்முடைய நாட்டில் யார் பிரதமரில் இருந்தாலும் இந்தியாவுடைய பலம்ங்கிறது தான். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த கனடா இந்தியா உறவுல ஒரு சிக்கல் வரும்போது கூட உலகத்தினுடைய வல்லரசு நாடுகளெல்லாம் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தார்களே ஒழிய கனடாவை ஆதரிக்கவோ அல்லது கனடாவை கனடா குறித்ததாக கருத்து சொல்லவோ அவங்க செய்யலை. அது நம்ம உன்னிப்பாக கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இந்தியாவுடைய பலம் என்கிறது அப்படி, அது காலங்காலமாக நேருவினுடைய காலகட்டத்திலிருந்து இன்று வரையிலும் நாம் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய பலம். அது மோடியினுடைய ஆட்சியால் வந்த பலம் அல்ல, ஆர்எஸ்எஸ் ஆல் வந்த விஷயம் அல்ல. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் மோடி அவ்வளவு பலம் பொருந்தியவர்கள் அப்படின்னா நமக்கு என்ன சிம்பிளாக சில கேள்விகளை நம்ம கேட்க முடியும் இல்லையா? இன்றைக்கு கனடாவில் இருக்கக்கூடிய அதே பிரச்சனைகள் இந்தியாவில் இருக்கு. விலைவாசி ஏற்றம் இருக்கா? இருக்கு. வேலை வாய்ப்பின்மை இருக்கா? இருக்கு. ஜிடிபி மிகப்பெரிய அளவில் சரிந்து இருக்கிறது அப்படின்னு ஒத்துக்கிறாங்களா? ஒத்துக்கிறாங்க. அதானி ஒரு பக்கம் பெரும் பணக்காரராக ஆடிக்கொண்டிருக்கிறார், ஆனால் இந்தியாவுடைய ஏழைகளுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறதா? அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி எல்லாத்திலையும் மிகப்பெரிய ஃபெயிலியர், பெரும் தோல்வியை மோடியினுடைய ஆட்சியில் நம்முடைய இந்திய நாடு சந்தித்து வருகிறது இல்லையா? அப்ப நான் என்ன கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய விஷயங்களையே சரியாக நிர்வாகம் செய்ய முடியாத, அதை சரியாக கவனிக்க முடியாத ஒரு ஆட்சி இன்றைக்கு மோடியினுடைய தலைமையில் நடந்துட்டு இருக்கு. இவங்க வந்து உலகத்துல உக்ரைன் போரை நிப்பாட்ட போறாங்களா, அவங்க வந்து பாலஸ்தீன் இஷ்யூஸை வந்து அவங்க சரி பண்ண போறாங்களா, இதோ கனடாவில் இருக்கக்கூடிய பிரதமரை வந்து நீக்கம் செஞ்சு, இப்படியெல்லாம் எதற்கு வடை சுடுகிறார்கள்? இது பாருங்களேன், இந்த போலித்தனமான பிம்பத்தை கட்டமைத்து கட்டமைத்து இது வழியா உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பது. உண்மையிலே செய்ய வேண்டியதுன்னா எவ்வளவு செய்யலாம்? ஒண்ணும் இல்லை. மணிப்பூர் எத்தனை வருடங்களாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, அங்கே ஏதாவது ஒரு சிறு அமைதியை கொண்டு வர முடிந்திருக்கிறதா? இன்னைக்கு விவசாயிகள் போராட்டம் எந்த அளவிற்கு கொதித்தெழுந்து கொண்டிருக்கிறது இல்லையா? ஏதாவது ஒரு சிறு அமைதியோ ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி அதை சரிவர கொண்டு வர முடிஞ்சிருக்கா? மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை முறை விவசாயிகள் போராட்டம் நடந்திருக்கு, எதுவுமே பண்ண முடியல. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் காசுகளை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரிலாம் எழுதிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எப்படிங்கிறது நமக்கு தெரியல. முதல்ல நம்முடைய நாடான இந்தியாவை எப்படி ஒரு சிறந்த நாடாக பொருளாதார ரீதியாகவும் மற்ற எல்லா துறைகளிலும் மாற்ற முடியும் அப்படிங்கிறத இந்திய மக்கள் வந்து ஏங்கிட்டு இருக்கிறாங்க. மோடி ஆட்சிக்கு மோடி கையில கொடுத்து அது இவ்வளோ பெரிய சிக்கலாக இருக்குது அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரியெல்லாம் வடை சுடக்கூடியதை பார்க்கும்போது நம்ம என்ன சொல்றது? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.